சூப்பராக ஆரஞ்சு ஜூஸ் போடலாம். பாருங்க, 3 பழம் எடுத்துட்டேன். தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பர் ஜூஸ். இந்த வீடியோ பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயில் கேட்ட ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. ஜூஸ் வேணும்னாங்க. உடனே ஒரு ஆரஞ்சு ஜூஸ் ஈஸி மெத்தேடில் டேஸ்ட்டாக. பழம்லாம் உரிச்சாச்சு. நல்லா இது மாதிரி உரித்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உரிச்ச தோலையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் ஒரு ஜூஸ் போடலாம். இப்போ இது வந்து நம்ம இது உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துடணும். பாருங்க, இந்த உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் ஈஸி மெத்தடில் தான் நம்ம அப்பப்போ உரிச்சு எடுத்துட்டு இருக்கிறத. எல்லா கொட்டையும் வந்துச்சு, அப்படி போட்டுக்கலாம். கொட்டை அப்படியே இருக்கு பாருங்க. நடுவில் அரிஞ்சிங்கன்னா அந்த கொட்டெல்லாம் வந்துடும். நீங்கள் அந்த கொட்டையோடு போடுறதுனால தான் கொஞ்சம் கசப்பு துவர் படிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி அரிஞ்சிங்கன்னா ரெண்டாக அரியணும். ரெண்டாக அரிஞ்சா பாருங்க, எல்லா ரெண்டுலேயுமே எல்லா கொட்டையும் அப்படியே மேலே இருக்கும். கையை வைக்க வேண்டியதே இல்லை. கத்தியில் வச்சு அப்படி தள்ளிட்டுலாம். சூப்பராக பார்த்தீங்களா? சூப்பர். இதில் இருக்கு பாருங்க. நல்ல வெயில், வெயிலுக்கு ஏற்ற ஜூஸ். இந்த ஜூஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த ஒரு மாதம் லீவில் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கவனிச்சு விட்டுறலாம். 3 போட்டிருக்கேன், 5 பேர் குடிக்கலாம். நல்ல பெரிய பெரிய பழம். கொட்டை வெளியிலனா இப்படி உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் கொட்டை. பாருங்க, இப்படி இருக்கா? இப்படி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே கொட்டை இருக்கும். இருக்கு. ஒவ்வொன்றில் உள்ளே இருக்கும், ஒவ்வொன்றில் நடுவுலேயே இருக்கும். இதெல்லாம் எடுத்தாச்சு, போட்டுடலாம். அப்பா அந்த வாசனை சாப்பிடலாம் போல இருக்குது. இதில் எல்லாம் உள்ளே இருக்கு. நீங்கள் அரைஞ்ச உடனே இப்படி இருக்குன்னு அப்படியே போட்டுறாதீங்க. உள்ள கொட்டை இருக்கு பாருங்க. கொஞ்சம் இப்படி எடுத்தீங்கன்னா அந்த கொட்டை தெரியும். எல்லாம் வந்துச்சு. அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு சர்க்கரை நெய் போட்டுக்கலாம். இது சாரி, தேன் போட்டுக்கலாம். நான் தேனுக்கு பதிலாக சர்க்கரை 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். குட்டீஸ்ங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் குடிச்சுக்குவாங்க. இதுக்கு எதுவுமே போட தேவையில்ல, இருந்தாலும் கொஞ்சம் போட்டுட்டேன். பாருங்க, எல்லா கொட்டையும் எடுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க, ஏன்னா எல்லாம் தெரிச்சிரும். அதனால அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் குழந்தைங்களுக்கு இது மாதிரி வெயிலில் கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக குடிக்கலாம். அதை வச்சு நாமளும் அதே சாக்கு வச்சு ஒரு டம்ளர் நாமளும் குடிச்சிக்கலாம். நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும் நல்லா. எல்லாத்தோட இந்த ஜூஸ் நல்லா உடம்புக்கு நல்லது, நல்லா சைனிங் கொடுக்கும், வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். இதில் ஆரஞ்சு பழத்தில் நிறைய விஷயம் இருக்குது, எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியுது. ரொம்ப சத்தானது, இந்த வெயிலுக்கு ஏற்றது. ரெண்டாக வடிகட்டிக்கலாம். இப்படி ஸ்பூனை வச்சு இப்படி கலக்கினீங்கன்னா வந்துடும். நான் கொஞ்சம் தண்ணி ஜார் சின்னதாக இருக்கனால லைட்டாக தெறிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால சரி இன்னொரு முறை போட்டுக்கலாம். இன்னும் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே போட்டுக்கலாம். இந்த மூடியில் எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் வடிகட்டிக்கோங்க. இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இன்னொரு முறை அடிச்சுக்கலாம். பெரிய ஜாரில் அடிச்சிருந்தா தெரிக்காது, அது சின்ன ஜாரில் அடிச்சதுனால இன்னொரு தடவை அடிச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் இருக்கு இன்னும், நான் லைட்டாக தான் அரைச்சேன், ஏன்னா தண்ணி தெறிக்குது வெளியே, அதனால. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இதை சும்மா அப்படி லைட்டாக அப்படியே ஒரு ரோல் இப்படி ஒரு ரோல். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு 2 முறை கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றி அடிச்சுக்கோங்க. ஒன்றும் நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, ஜூஸ் நல்லா இருக்காது, சல்லுன்னு போயிடும். பெரிய பெரிய பழம் 3 சாத்துக்குடி, இது ஆரஞ்சு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா திக்காக இருக்கு.
நல்லா புழிஞ்சுக்கோங்க, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா புழிஞ்சாச்சு. இந்த திப்பி வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தோலில் ஒன்று செய்ய போகிறேன், அதில் கொட்டிக்கலாம். இதை அதில் எப்படி கொஞ்சம் நஞ்சம் இருக்கும், ஒட்டிக்கிட்டு இருக்கும் அந்த ஜூஸு. அதனால் அந்த தோலில் அப்படியே போட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. செம்மையா ஒரே செகண்ட்ல ஜூஸ் ரெடிங்க. ரொம்ப டேஸ்டா. 3 பெரிய ஆரஞ்சு பழம், 3 ஸ்பூன் சர்க்கரை, 2 டம்ளர் தண்ணி. சூப்பரா ஆரஞ்சு ஜூஸ் ரெடி. வெயில் கேட்டுறது ரொம்ப சத்தானது. இதெல்லாம் நம்ம லேடிஸு ஜென்ஸு எல்லாம் குடித்தாலுமே நல்ல கலர் கொடுக்கும். ஒரு மாதிரி ஃபேஸ் எல்லாம் சைனிங்காக இருக்கும். நம்ம இந்த தோலையே காய வச்சு நல்லா பொடி பண்ணி அதை முகத்துக்கு போட்டுட்டு நல்லா அதை எலுமிச்சம்பழம் சாறு மஞ்சள் எல்லாம் கலந்து அதை ஒரு வீடியோ போடுறது. அதனால தான் அந்த தோல் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். ஜூஸ் ரெடி, வாங்க குடிக்கலாம். பிரணி, பிரணி இந்தாவா, அப்படியே ரெண்டு கையில எடு. இரு இரு. ஏன் எப்படி இருக்கு தம்பி?
நல்லா
ஓ, அப்படியே எப்படி இருக்கு? குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. ஆ, ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்காரு 12 மணில இருந்து. எனக்கு டைம் இல்லை. சரி சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு 2 மணிக்கு மேலே, 2:30 மணி இப்போ குடிக்கட்டும். 1 மணிக்கு சாப்பாடு விட்டுவிட்டேன், 2:30 மணிக்கு இப்போ. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உனக்கு தனியாக தருகிறதா? அவன் குடிச்சிட்டோம். சரி நீ குடி, உனக்கு தனியாக தரேன்.
ஆ சரி,
சரி நீ குடி குடி குடி, குடிச்சிரு. எப்படி பாருங்க டேஸ்ட் எல்லாம். ஆ, எங்கள் வீட்டில் எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல கலர் தான். இதை குடித்தா ஃபேஸ் எல்லாம் நல்லா சைனிங்காக இருக்கும். அந்த அதனுடைய அந்த தோல் எடுத்தே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா நல்லா கலர் கொடுக்கும். குடிச்சிட்டா பாருங்க கொஞ்சம் நேரம். அம்மா நீ ஒன்று சொல்லியோ சொல்லுமா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோவுக்கு சொல்லி. பிரதீக்ஷா வீடியோவுக்கு சொல்லி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
சூப்பர், வாய்ஸ் சூப்பராக இருக்கு. கட்டாயம் மறக்காம புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.